ஜல்லிக்கட்டு வாடி வாசல திறந்தாங்க, கிராமத்து மனம் அடக்குனாங்கன்னாரு. வந்து பழனி ஐயா சொன்னாரு, ஜல்லிக்கட்டுக்கு பிரச்சனை ஏற்பட்ட போது ஒரே ஒரு மெசேஜ்ல என் நட்பான உறவுகள் எல்லாம் சேர்ந்தா பாருங்க மெரினால. எதுக்குடா இந்த பண்டிகை வருதுன்னு நினைச்சா அது கிராமம், எப்படா இந்த பண்டிகை வரும் நினைச்சா அது நகரம். சமத்துவ பண்டிகைனா அது எங்க நட்பான நகரத்தில், சாமர்த்திய பண்டிகைனா உங்க உறவான கிராமத்தில் என்பதுதான் நிதர்சனமான ஒரு உண்மை. காதலிச்சவனுக்கும் கல்யாணம் பண்ணியவனுக்கும் என்ன வித்தியாசம் தெரியுமா? காதலிச்சவன் தேனா பேசுவான், கல்யாணம் பண்ணிக்கிட்டவன் தானா பேசுவான். கிராமத்தில் பண்டிகை என்பது மனைவி மாதிரி, எப்பவாவது சந்தோஷம் இருக்கும், இல்லைன்னா சந்தோஷமே இருக்காது. அனைவருக்கும் வணக்கம். எத்தனை பேர் அடித்து கூறு போட்டாலும் வெந்தனையில் வேகாது, உள்ளங்கையில் அடங்காது, சுட்டாலும் சாகாது, அதுதான் என் தமிழ். அப்படிப்பட்ட தமிழை வணங்கி நாற்காலியில் நடுநாயகமாக நகரத்து நடுவராக அமர்ந்துள்ள எங்கள் நடுவர் ஐயா அவர்களையும் வணங்கி, ஏன்னா வேட்டி கட்டியிருக்காரு, மேல நகரத்து கோட்டை தான் போட்டிருக்காரு.
இதெல்லாம் கிடையாது. கோட்டு எதுக்கு போட்டோன்னா குளிர் அதிகமாக இருக்கு.
இப்ப இதுக்கு முன்னாடி இப்ப நம்ம பழனி ஐயா வந்து ரொம்ப அழுதுட்டு போனாரு. ஐயா, நாங்க தலைப்பு என்ன கொடுத்திருக்கீங்க? இன்றைய தலைமுறைகள் எங்க அங்க பாருங்க, இன்றைய இளைஞர்கள் பண்டிகைகளை விரும்புவது கிராமத்திலா நகரத்திலான்னு கேட்டிருக்கீங்க. நான் ஐயா உங்க பண்டிகை உங்களுடைய தலைமுறை நாங்க கேட்கலங்க ஐயா, எங்க இளைஞர்கள் தலைமுறையை நாங்க கேட்கிறோம். உங்களுக்கு பிடிச்சிருக்கு, அதாவது ஓங்குத்தம்மா ஏங்குத்தம்மா இப்படி எல்லாம் பாட்டு பாடிக்கிட்டு போனாரு. நான் ஒன்னே ஒண்ணு சொல்றேன், எங்க நகரத்து மாணவர்களுக்கு பிடிச்ச பாட்டு என்ன தெரியுமா? ஏய் கரு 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 கருப்பாயி, ஏ வெளுத்தது ஏன் கருப்பாயி, தொட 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 மாட்டேன், தொட்டா நான் விட மாட்டேன். இது மாதிரி பாட்டை பாடுறதை விட்டுட்டு அதே மாதிரி சொன்னாரு, கிராமத்துல பிறந்திருந்தாலும் நான் சொல்றேன், இவர் எல்லாமே இளைஞர்கள் எல்லாம் கிராமத்துல பிறந்தாங்க, காஞ்சிபுரம் மண்ணுல கிராமத்துல பிறந்தாங்கன்னாரு. ஐயா, இந்த நகரத்தில், இந்த நட்பான நகரத்தில் இங்க எங்க மாணவர்கள் எல்லாம் முஸ்தபா முஸ்தபா don't worry Mustafa அப்படின்னு ஜாலியா பாடிட்டு இருக்கக்கூடிய எங்க நகரத்து மக்கள் தான் இந்த நகரத்துலதான் பண்டிகை சிறப்பா இருக்குங்கிறதா உண்மை. ஜல்லிக்கட்டு வாடி வாசல திறந்தாங்க, கிராமத்து மனம் அடக்குனாங்கன்னாரு. வந்து பழனி ஐயா சொன்னாரு. நான் கேட்கிறேன், ஜல்லிக்கட்டுக்கு பிரச்சனை ஏற்பட்ட போது ஒரே ஒரு மெசேஜ்ல என் நட்பான உறவுகள் எல்லாம் சேர்ந்தா பாருங்க மெரினால.
ஜல்லிக்கட்டு நடக்கக்கூடாது என்று அரசாங்கத்திடம் நீதிமன்றத்திடம் தடையாணை பெற்றவர்கள் எல்லாம் அப்பார்ட்மெண்டில் உட்கார்ந்திருந்த அட்வொகேட்டுகள் தான் என்பதை நீங்கள் மறந்து போய்விடக்கூடாது.
இல்லையா?
கண்டிப்பாக ஐயா, கண்டிப்பா உண்மை உண்மை ஐயா. நான் கிராமத்திலையும் பண்டிகை கொண்டாடுறாங்க, நகரத்திலையும் பண்டிகை கொண்டாடுறாங்க. நான் இதுக்கு வந்து ஒரு வித்தியாசங்களை சொல்றேன். எதுக்குடா இந்த பண்டிகை வருதுன்னு நினைச்சா அது கிராமம், எப்படா இந்த பண்டிகை வரும்னு நினைச்சா அது நகரம். ஏன்? ஜாலியா என்ஜாய் பண்ணலாம் நண்பர்களோட, அதுக்காக. அதே மாதிரி சமத்துவ பண்டிகைனா நடுவர் அவர்களே, சமத்துவ பண்டிகைனா அது எங்க நட்பான நகரத்தில், சாமர்த்திய பண்டிகைனா உங்க உறவான கிராமத்தில் என்பதுதான் நிதர்சனமான ஒரு உண்மை. நடுவர் அவர்களே, ஒரே ஒரு இது கேட்டுக்கிறேன், நம்ம இளைஞர்கள்ட்டையும் கேட்கிறேன், காதலிச்சவனுக்கும் கல்யாணம் பண்ணியவனுக்கும் என்ன வித்தியாசம் தெரியுமா? காதலிச்சவன் தேனா பேசுவான், கல்யாணம் பண்ணிக்கிட்டவன் தானா பேசுவான். அது மாதிரி நம்மளுடைய நகரத்து பண்டிகை என்பது, எங்க நட்பான நகரத்து பண்டிகை என்பது காதலி மாதிரி தேடி தேடி போய் என்ஜாய் பண்ணுவான் பண்டிகைய. ஆனா கிராமத்தில் பண்டிகை என்பது மனைவி மாதிரி, எப்பவாவது சந்தோஷம் இருக்கும், இல்லைன்னா சந்தோஷமே இருக்காது. இவர் சொன்னார் எல்லாம் கிராமத்துக்கு கிளம்பி போறான் கிளம்பி போறான்னு. நடுவர் அவர்களே, நகரத்தில் இருக்கிற அனைவருமே நகரத்து துணிமணிகளையும் நகரத்து பட்டாசுகளையும் நகரத்து இனிப்பு வகைகளையும் எடுத்துக்கொண்டு கிராமத்துக்கு செல்கிறானே, அந்த பயல்களா யாரு? எல்லாம் நம்ம நகரத்து பயப்புள்ளைங்க தான். இது என்ன பெருமையா? கடமை நடுவர் அவர்களே, கடமை. அதான் மறந்துட்டு பேசக்கூடாது. நடுவர் அவர்களே, நாங்க வந்து எங்க பால் பொங்குனா என்ன, நகரத்துல சில பேர் சொல்லுவாங்க, இப்ப எதிரில கூட வந்து பேசலாம், கேஸ் ஸ்டவ்ல வைக்கிறாங்க, அபார்ட்மெண்ட்ல வைக்கிறாங்க அப்படின்ட்டு. கேஸ் ஸ்டவ்ல பொங்கல் வைத்தாலும் கேம்ப் ஃபயரில் பொங்கல் வைப்பது போல, கேம்ப் ஃபயரில் இருப்பது போல குதூகலத்துடன் என்ஜாய் பண்ணுவதே எங்க நட்பான நகரத்தில். நடுவர் அவர்களே, நீங்கள் தமிழ் பாரம்பரியமான பானைகளில் பொங்கல் வைத்தாலும் பாக பிரிவினையோடு பொங்கல் வைப்பது உறவான கிராமத்தில் என்பதுதான் நிதர்சனமான ஒரு உண்மை. நடுவர் அவர்களே, நடுவர் அவர்களே, நல்லா இருப்பவனையும் பண்டிகை வருது பண்டிகை வருதுன்னு பைத்தியக்காரன் ஆக்குனா அது உறவான கிராமத்தில். புயல் அடிச்சாலும் புயல் அடிச்சாலும் புத்துயிரோடு அந்த புது ஒளியை வீசக்கூடியவர்கள் தான் எங்க நட்பான நகரத்து இளைஞர்கள். நடுவர்களே, அதை நீங்க மறந்துட்டு பேசக்கூடாது. கிராமத்துல இப்ப பழனி ஐயா மாதிரி நிறைய 90s kids இருக்காங்க. அவன் எல்லாம் இந்த பண்டிகையை இப்படிதான் சிங்கிள் பாதி அங்கிள் பாதி கலந்து செய்த கலவை நான், உள்ளே சிங்கிள் வெளியே அங்கிள், விளங்க முடியா பரீட்சை நான். சிங்கிள் கொன்று சிங்கிள் கொன்று அங்கிளாக பார்க்கின்றேன், ஆனால் அங்கிள் கொன்று அங்கிள் கொன்று சிங்கிள் மட்டும் வளர்கிறதேன்னு என்ஜாய் பண்றது உங்களோட இதுல. ஆனா எங்க இதுல எல்லாருமே, எங்க மக்கள் எல்லாமே ஜாலியா ஜிம்கானா, அவ்வளவுதான். எவ்வளவு 96 இருந்தாலும் ஜாலியோ ஜிம்கானா.
அப்படின்னு எங்க ஆளு எல்லாம் ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு இருப்பாங்க. நடுவர்களே, கிராமத்திலையும் பண்டிகை கொண்டாடுறோம், நகரத்திலையும் பண்டிகை கொண்டாடுறோம். ஒரே ஒரு கேள்வி, உங்க பேஸ்ல உப்பு இருக்கா?
நகரத்தில் இருக்கிறவனுக்கு தான் உங்கள் பேஸ்டில் உப்பு இருக்கா? கிராமத்தில் உப்பு தான் பேஸ்டே.
ஐயா அந்த
இல்லை, ஏன் சொல்கிறேன்னா, பழனி பிறந்தது வேதாரண்யம். இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க எல்லாரும் உப்பு போட்டு சாப்பிட்றோம்னா அந்த வேதாரண்யம் மண் தான் உலகத்துக்கே உப்பு கொடுத்த மண். காந்தியடிகளே வந்து உப்பை எடுத்த ஊர் அந்த ஊர். அதனால் நீங்கள் டவுனில் இருக்கிறவங்க தான் பேஸ்டில் ப்ரெஸ் இருக்கா, ப்ரெஸ்ஸில் உப்பு இருக்காம்பீங்க. ஆமாம், அவன் கையை எடுத்து மண்ணை வச்சு விளக்குனாலும் பல்லு நல்லா இருக்கும். எனக்கெல்லாம் பல்லு கெட்டு போனது டவுனுக்கு வந்து தான். கிராமத்தில் இருந்தப்ப நல்லா இருந்துச்சு. ம்.
ஐயா அந்த உப்பு எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, எப்பயுமே அந்த உறவான உப்பை,
ஆ. இல்லை, நீங்கள் உப்பை ஒப்புக்கு கூட சொல்லக்கூடாது, அது ஒப்பில்லாதது உப்பு.
அதுதாங்க ஐயா, அந்த இலையில முதல்ல எடுத்தோடனே அந்த உப்பை தான் வைப்பாங்க.
ஆ. ம்.
அந்த உப்பு மாதிரிதான் எங்க நகரத்துல எங்க சமத்துவம் அப்படின்னு நான் சொல்ல வரேங்க ஐயா.
ஓ.
அந்த சமத்துவ பண்டிகை அப்படிங்கிறது எங்க நகரத்தில், அதுக்குதான் அந்த உப்பை நான் உதாரணமா சொன்னேன்.
ஆகா.
என் நடுவர்களே, இவங்க சொல்றாங்க கிராமத்துல மட்டும்தான் பண்டிகை கொண்டாடுறாங்க, நகரத்துல இல்லையா? இங்கேயும் பறை இசை தப்பாட்டத்தோட எங்க நகரத்து இளைஞர்கள் கொண்டாடுறாங்க. இப்பெல்லாம் இப்ப எல்லா இளைஞர்களும் கொண்டாடுறான். எப்படி கொண்டாடுறான்? மாமதுர ஏ அன்னக்கொடி, ஏ வாமதனி, ஏ அன்ன ரெடி, மருத மெச்சம் அன்னக்கொடி வாமதனி நல்லா கொட்டு அடி, ஏ பட்டாசு, ஏ வாராசு, வெள்ளாசு அப்படின்னு எங்க ஆளுங்க எல்லாமே ஜாலியா இங்கேயும் நாங்க கொண்டாடிக்கிட்டு இருக்கோம் நடுவர்களே. அதை நீங்க மறந்துட்டு நம்ம பழனி ஐயா வந்து பேசிட்டு போயிருக்காரு, ரொம்ப அழுதுட்டு போயிருக்காரு. அதே மாதிரி நாங்க பொங்கல் வந்து எங்க வச்சாலும் சரி, நகரத்தில் பொங்கல், அப்பார்ட்மெண்ட் பொங்கலாக எங்க வச்சாலும் சரி, பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல்னு நாங்க ஜாலியா என்ஜாய் பண்றோம். நீங்க கம்முனா கம்மு, கம்முனாட்டி கோ. எதுக்கு வந்துட்டு பேசிட்டு இருக்கீங்க கிராம கிராமம்னு? எங்க நட்பான நகரத்துல வந்து பாருங்க பண்டிகை எப்படி இருக்குங்கிறது. நடுவர்களே, பொங்கல் பண்டிகையை தவிர கிராமத்துல வேற ஏதாவது பண்டிகை இருக்கா? எங்க நகரத்துல ரக்ஷா பந்தன், ரக்ஷா பந்தன் பெண் பிள்ளைகள் எல்லாம் தேடி தேடி போய் இந்த ராக்கி கட்டுங்க, நம்ம எல்லாம் தெரிச்சு ஓடுவான்.
ஆ. நீ அதை மட்டும் ஞாபகப்படுத்தாதீங்க. அதை போல கொடுமை டவுனில் உள்ள பசங்களுக்கு எது?
ரொம்ப மனசு வலிக்குது.
நேற்றுக்கு வரைக்கும் நம்மளோட ஃபோனில் க்ரஷ்ஷாக இருந்துட்டு அடுத்த நாள் கொண்டு வந்து ரஷ்யா பந்தன் கட்டினா எங்கள் மனசு எவ்வளோ பாடுபடுது.
இந்த மாதிரி பண்டிகை இந்த கிராமத்துல இருக்கா?
அந்த கிராமத்துலலாம் அண்ணன் தங்கைங்கிற உறவு நிற்கும்.
டவுன்ல தான் உறவு கட்டும்.
அதே மாதிரி கிருஷ்ண ஜெயந்தி எல்லாம் நகரத்துலதான் நடுவர்களே சிறப்பா இருக்கும்.
ஆ.
கண்ணனை வீட்டிற்கு அழைத்து அன்போடு அதை வந்து கும்பிடக்கூடியதெல்லாம் இங்கதான் இருக்கு. கிராமத்தெல்லாம் நீங்க பார்க்கவே முடியாது. அதே மாதிரி வந்து தீபாவளி பண்டிகை நடுவர்களே, தீபாவளி பண்டிகை அம்மாவாசை இருட்டிலும் ஒளிமயமாக அந்த வண்ணமயமான காட்சிகளை எங்க நகரத்து நண்பர்கள் மூலியமா தான் காண முடியும். வேற எங்க பார்க்க முடியுமா? யோசிச்சு பாருங்க. நடுவர் அவர்களே, இறுதியா ஒண்ணு சொல்லி நான் முடிச்சுக்கிறேன்.
ஆ.
நம்மளுடைய நட்பு தான் சொத்து நமக்கு என்று எங்களுடைய இளைஞர்கள் பட்டாளம் இன்றளவும் இருக்கிறது. இந்த இளைஞர்கள் பட்டாளம் அனைவரும் தூக்குவாளியோடு ரம்ஜான் பண்டிகைக்கும் பக்ரீத் பண்டிகைக்கும் என்னுடைய இஸ்லாமிய நண்பர்கள் வீட்டிற்கு எடுத்து சென்று மச்சான் பிரியாணி ரெடியாடா என்று அன்போடு போகக்கூடியதை நீங்கள் நகரத்தில் மட்டும்தான் காண முடியும். நடுவர்களே, பொங்கல்னா சக்கரை பொங்கல், கிறிஸ்துமஸ்னா கேக்கு, ரம்ஜான்னா பிரியாணி, இது சாப்பிட்டே ஆக வேண்டும் என்பது விதி. அதை நீங்கள் உங்களுடைய கை காசு போடாமல் நண்பர்கள் கொண்டு வந்து கொடுக்கும் போது வரக்கூடிய அந்த ருசி எங்கேயுமே இருக்காது நடுவர்களே, எங்கேயுமே இருக்காது என்பதுதான் உண்மை. எங்க ஆள்கிட்ட இப்ப நான் கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்கள் சொன்னேன், நண்பா கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்கள் டா அப்படின்னு. உடனே வந்து thanks டான்னா, ஏ கேக்குதாடான்னு, ஏ thanks டா கேக்குதுடா, ஏ கேக்குதாடா அப்படின்னு, ஏ thanks டா கேக்குதுடா, டே கேக்குதாடா அப்படின்னு. அதாவது இது மாதிரி நாங்க இன்று கேக் கொடுப்பவர்களுக்கு 20 நாட்களுக்கு பிறகு பொங்கல் கொடுப்போம் என்று சொல்லி உறவாடி மகிழக்கூடிய இடம் எங்கள் நட்பான நகரத்தில் தான் என்பதை பதிவு செய்து, நீங்களும் இந்த நிகழ்ச்சி நடைபெறக்கூடிய இந்த இடமும் நகரம்தான். எங்க நகரத்து இளைஞர்கள் பட்டாளம் தான் இங்கே இந்த பொங்கல் பண்டிகை பட்டிமன்றத்தை கண்டுகளித்துக் கொண்டிருக்கிறது. அதனால் எங்களுடைய நட்பான நகரத்தில் தான் பண்டிகைகள் இன்றளவு எங்க இளைஞர்கள் கொண்டாட விரும்புகிறார்கள் என்று ஆணித்தரமாக சொல்லி நல்லதொரு வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.